மனிதர்களோட உடல்ல முக்கியமான பாகங்கள்ல ஒன்று மூளை. இதுதான் மனிதர்களை இயக்கி கொண்டிருக்குது. மனிதர்கள் உற்சாகமாக இயங்க மூளையை சுறுசுறுப்பா வைத்திருக்க வேண்டும். அதனால மூளையை சுறுசுறுப்பா வைத்திருக்க உதவும் உணவு வகைகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதா நட்ஸ் அண்ட் சீட்ஸ். வால்நட், பாதாம், வேர்க்கடலை போன்ற பருப்பு வகைகள் மற்றும் சூரியகாந்தி விதை, பூசணி விதைகள்ல புரதம் மற்றும் ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக நிறைந்துள்ளது. அதனால இந்த பருப்பு மற்றும் விதைகளை உணவுகளாக எடுத்துக்கொண்டால் மூளை எப்போதும் சுறுசுறுப்பா இயங்கும். ரெண்டாவதா பீன்ஸ். பீன்ஸில் நார்ச்சத்து, வைட்டமின் பி மற்றும் ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. நார்ச்சத்து உங்களை நீண்ட நேரம் சுறுசுறுப்பா வைத்திருக்க உதவுகிறது. மேலும் நினைவாற்றலை அதிகரிக்கவும் உதவுகிறது. மூன்றாவதா ப்ளூபெரிஸ். ப்ளூபெரிஸ் எனப்படும் அவுரி நெல்லிகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. அவை மனித மூளைக்கு சக்தி வாய்ந்த உணவாக அமைகின்றன. இது மூளையில் ஏற்படும் அணு அடுக்குகள் உடைந்து போவது போன்ற மாற்றங்களுக்கு எதிராக போராடவும் நரம்பியல் செயல்பாடுகளை மேம்படுத்தவும் உதவுகின்றன. நான்காவதா அவோகேடோஸ். அவகேடோஸ் பழங்கள்ல ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் மற்றும் வைட்டமின் இ நிரம்பியுள்ளன. இது மனிதர்களோட உயிரணு வளர்ச்சி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம். இது மூளையில் உள்ள செல்களை சரி செய்வதன் மூலம் அல்சைமர் போன்ற சிதைவு நோய்களிலிருந்து மூளையை பாதுகாக்கும். ஐந்தாவதா ரெட் கேபேஜ். சிவப்பு முட்டைக்கோசுகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள DNA மற்றும் புரதங்களை தாக்கும் பாக்டீரியாவுக்கு எதிராக போராட உதவுகிறது. மேலும் அல்சைமர் நோய்க்கு எதிராகவும் போராட உதவுகிறது. ஆறாவதா டார்க் சாக்லேட். சுத்தமான டார்க் சாக்லேட்டுகள் சுவையானது மட்டுமல்ல, அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நிறைந்துள்ளன. இது மூளையின் அறிவாற்றல் செயல்பாடுகளை அதிகரிக்கின்றன. மேலும் அல்சைமர் நோய்க்கு எதிராக போராடவும் உதவுகிறது. ஏழாவதா டொமேட்டோஸ். தக்காளியில் லைகோபின் அதிகமாக நிறைந்துள்ளது. இது மனித உடல்களில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் லைகோபின் வீக்கத்தை பாதிக்கும் மரபணுக்களை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் மனித மூளையோட செல் வளர்ச்சியையும் ஒழுங்குபடுத்துகிறது. எட்டாவதா பிரவுன் ரைஸ். பிரவுன் ரைஸில் வைட்டமின் பி நிறைந்துள்ளது. இது ஹோமோசைஸ்டின் என்ற அமினோ அமிலத்தை மூளையின் முக்கிய ரசாயனங்களாக மாற்ற உதவுகிறது. மேலும் நினைவாற்றலை அதிகரிக்கவும் உதவுகிறது. ஒன்பதாவதா ஹோல் கிரைன். முழு தானியங்களில் ஒமேகா அமிலங்கள் மற்றும் வைட்டமின் பி நிறைந்துள்ளன. இவை மூளை செயல்பாட்டை அதிகரிக்கின்றன. மேலும் நிலையான ஆற்றலை மூளைக்கு வழங்குகின்றன. அவை மனநிலை மற்றும் நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகின்றன. பத்தாவதா கிரீன் டீ. கிரீன் டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது உடலின் செல்களை தாக்கும் பாக்டீரியாவிடமிருந்து பாதுகாக்கிறது. மேலும் மூளை செல்களுக்கு நிலையான ஆற்றலை வழங்குகின்றன. இந்த 10 உணவுகளும் மனித மூளையை எப்போதும் சுறுசுறுப்பா வைத்திருக்க உதவுகிறது.